அஸ்ஸலாமு அலைக்கும். Hi viewers, welcome to Menha Total Herbal Hair Care. இன்றைக்கு நம் மாடி தோட்டத்தில் முருங்கை இலையை வைத்து முருங்கைக்கீரையை எப்படி பொரியல் செய்தலாம், ருசிக்கலாம், சாப்பிடலாம் என்று பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம். அக்கா, என்ன மல்லிகா இந்த பக்கம்? அக்கா, எனக்கு முருங்கைக்கீரை எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுக்குறீங்களாக்கா? ஏன், என்ன திடீர்னு முருங்கைக்கீரையை பத்தி கேட்குற? ஒன்றும் இல்லைக்கா, என் பையனுக்கு கால்சியம் கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டருங்க சொன்னாங்கக்கா. அதனால முருங்கைக்கீரை செஞ்சு கொடுத்தா நல்லதுன்னு சில பேர் சொன்னாங்கக்கா. அதனால முருங்கைக்கீரை எப்படி செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு உங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு வந்திருக்கேன்க்கா. யாருக்கு மல்லிகா? உன் பெரிய பையன் பாலாவுக்கா? ஆமாங்க்கா, அவனுக்கு தான் வந்துட்டு இந்த கால்சியம் பிரச்சனை இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்கக்கா. மல்லிகா, கால்சியம் குறைபாடு இருந்தால் தான் முருங்கைக்கீரை தின்னணும்னு அவசியம் இல்லை மல்லிகா. பொதுவாகவே வாரத்தில் ஒரு 3 நாளோ 2 நாளோ நம்ம வந்துட்டு இந்த முருங்கைக்கீரையை எடுத்து கொள்வது ரொம்ப நல்லதுதான் மல்லிகா. அதனால உன் பாலாக்கு மட்டும் நினச்சிட்டு கீரை, அதனால இந்த கீரையை வந்துட்டு வாரம் 2 தடவை 3 தடவை செஞ்சு எல்லாத்தையும் கொடு மல்லிகா. பாலாக்குன்னு நினச்சிட்டு செய்யாத, எல்லாத்துக்கும் கொடு. எல்லாத்துக்கும் இது நல்லதான ஒரு விஷயம்தான். சரி, இப்போ நம்ம மாடி தோட்டத்துக்கு போய் நம்மளுடைய கீரை போய் பறிக்கலாமா? வா, மாடி தோட்டத்துக்கு போகலாம். பாத்தியா, இப்போ வந்து நம்ம மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சு. நான் கீரை பறிக்கிறேன், சரிதானா மல்லிகா? நம்ம கீரை பறிக்கிறதுக்குள்ள நம்ம இந்த மரத்தை பற்றி, அதாவது முருங்கை கீரையை பற்றி நம்ம கொஞ்சம் பேசலாமா? இது நன்மைகள் என்ன அப்படின்னு பேசலாமா? அதாவது மல்லிகா, இது ஆக்சுவலாக பார்த்தோன்னா நீ வந்து கால்சியத்துக்கு மட்டும் நினச்சிட்டு இருக்க. ஆனால் முருங்கை கீரை உரிச்ச பிறகு அதோட காம்புகள், அப்புறம் அதோடைய பட்டை, அப்புறம் இப்படின்னு சொல்லிட்டு அந்த முருங்கை கீரையில எல்லா விதத்துல நன்மைகளும் இருக்குது மல்லிகா. அப்படியாக்கா? அப்படி என்ன நன்மைகள்லாம் அதுல இருக்குக்கா? அதாவது சொல்லப்போனா முருங்கைக்கீரை நம்ம வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு ஒரு தொட்டுக்கிறதுக்கு ஒரு உணவுப் பொருள் மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ அது பெனிஃபிட் எல்லாம் நாளுக்கு நாள் ஒவ்வொருத்தங்க சொல்லும் போது நினைச்சு பார்த்தா இவ்வளோ பெனிஃபிட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது மல்லிகா. அதனால நம்ம வாரத்துக்கு 2 தடவை 3 தடவை முருங்கைக்கீரை கம்பல்சரியாக நம்ம சாப்பிடணும். அதாவது இந்த முருங்கைக்கீரையில வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, தோல் வியாதியை வந்துட்டு சரி செய்தான். அப்புறம் முடி பிரச்சனை கூட நல்லது. இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா Menha டோட்டல் ஹெர்பல் ஹேர் கேர்ல வந்துட்டு இதை நான் சேர்க்குறேன். இந்த ஆயிலுக்கு இந்த முருங்கைக்கீரையை சேர்க்குறேன். ரெண்டாவது பார்த்தோன்னா சர்க்கரை வியாதி அதுவும் வந்து கட்டுப்படுத்துதான். ரத்த கொதிப்பு உள்ளவங்களுக்கு, ஹார்ட் பிரச்சனை உள்ளவங்களுக்கு அவங்களுக்கும் இது சரி செய்யுது. அப்புறமா வந்துட்டு நீ சொன்ன மாதிரி கால்சியம் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, அப்புறமா வந்து சளி மெயினாக நெஞ்சு சளி, அப்புறம் இரும்பல் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கும் இந்த முருங்கைக்கீரை ரொம்ப முக்கியமான ஒன்று. அது தொண்டையில் இதை கஷாயம் மாதிரி அந்த சாறை எடுத்து கூட தொண்டையில் சுண்ணாம்பு தடவி கூட போடுறாங்க, வைத்தியம் மாதிரி போடுறாங்க. ஏன்னா அது இருபது இழுத்து அந்த தொண்டையோட சளி எடுக்கும், இல்லை கரகரப்பு எடுக்கும் அப்படிங்கிறதுக்காக சளிக்கு கூட ரொம்ப யூஸ் பண்ணக்கூடிய பொருள் இது, முக்கியமான ஒரு பொருள். சரியா? இந்த கீரையை வந்து நம்ம என்ன செய்யணும்னா பலவிதமாக செஞ்சு சாப்பிட்லாம். எப்படின்னா சூப்பாச்சு குடிக்கலாம், இல்லை கீரை வந்து பொடியாக எடுத்து செஞ்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா வந்து அது பொரியலாக சாப்பிட்லாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இதை வந்துட்டு நம்ம பொரியலாக எப்படி செஞ்சு சாப்பிட்லாங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியா? வா, கீழே போய் இதை பொரியலாக எப்படி செய்யலாங்கிறது போய் பார்க்கலாம் வா. ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்றி வச்சுக்கோ. சரியா? அப்புறமா வந்து அதை பொரிக்கத்தக்கன ஒரு சட்டியை அடுப்பில் வச்சிடணும். அதுக்கப்புறமா என்ன செய்யணும்னா நம்ம வந்துட்டு அந்த முருங்கைக்கீரை எவ்வளோ பறித்து வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி கடாச்சட்டியில் ஊற்றுனா போதுமானது. நிறையெல்லாம் ஊற்றிடலாம், அதோட சத்தெல்லாம் எடுக்க வேண்டாம். தேவையான அளவுக்கு நமக்கு எவ்வளோ அந்த முருங்கைக்கீரைக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுமானது. சரியா? அப்போ ஒரு பக்கம் தண்ணி சுட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்வோம் நம்மனா போய் கீரையை கழுவோம். பார்த்தீங்கன்னா கீரையை வந்து ஃபஸ்ட் கழுவிட்டு தான் நம்ம என்ன செய்யணும், அதை வந்து கொதிக்கிற தண்ணியில் போடணும். அதுக்கு வந்து ரொம்பலாம் ஸ்ட்ரெயின் பண்ணிடலாம் அலசணும் அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு அதை அலசினா போதும். ஏன்னா அதில் வந்து தூசியோ குப்பையோ அதிகமாக அதில் இருக்காது. சரியா? இப்போ வந்து நம்ம அந்த உரிச்ச பறித்த கீரையை வச்சு நம்ம உரிச்சிய பிறகு நம்ம என்ன செய்யணும்னா ஒரு சட்டியில் போட்டு நம்ம கழுவணும். கழுவுறோம் பார்த்தியா? இது மாதிரி கழுவி நம்ம அதை ஒரு ஃபில்ட்ரு ஆன ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டுக்கணும். போட்டுட்டு தண்ணியை வடிகட்டிடணும். வடிகட்டிய பிறகு தான் நம்ம என்ன செய்யணும், அதுக்குள்ளே தண்ணி வந்து அங்கே அடுப்பில் வச்சுருக்க தண்ணி கொதிக்குதான்னு பார்க்குவோம். நல்லா கொதித்த பிறகு தான் போடணும். முன்னாடியே நம்ம என்ன செய்யறோம், தண்ணியோடு சேர்த்து முருங்கைக்கீரையை போட்டு கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா அது நல்லதும் கிடையாது. ஏன்னா சத்தெல்லாம் அதில் போயிடும். ஸோ வந்து நம்ம ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான் இதை நம்ம சுத்தம் செய்து ஒரு கொதி வந்து கொதித்த பிறகு, தண்ணி கொதித்த பிறகு இதை போட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான் மல்லிகா, ரொம்பெல்லாம் போட்டெல்லாம் கொதிக்க வைக்கக்கூடாது. எதுக்கு நம்ம இதை கொதிக்க வச்சு இது செய்கிறோம்னா நமக்கு இது கொஞ்சம் சாஃப்டாகவும் கிடைக்கும் செய்யும். இதில் கொஞ்சம் கசப்பு லைட்டாக கொஞ்சம் தோப்பு தண்ணியில் இருக்கும், அது எடுக்கும். ரெண்டாவது இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால அது நல்லதும் கூட, அதுக்காக செய்கிறது. இப்போ என்ன செய்து அதை கொதிக்க வச்சு அதை 2 நிமிஷம் கழிச்ச பிறகு நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட என்ன பாத்திரம் இருக்குதோ அதுக்கு அந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க வேண்டியது. அதை எடுத்துட்டு அதே சட்டியில் வந்து நம்ம என்ன செய்யலாம்னா அடுப்பில் வச்சு நம்ம என்ன செய்யலாம், வெங்காயத்தை முதல்ல வெட்டி வச்சுக்கோ. வெங்காயத்தை வெட்டி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு இதில் சேர்க்கக்கூடிய பொருள் வந்து தேங்காவும் வேர்க்கடலையும். வேர்க்கடலை வந்துட்டு இருந்தால் போடலாம், இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. வேர்க்கடலை லாஸ்ட்டு போட்டு இறக்கும்போது முருங்கைக்கீரை டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அப்போ என்ன நம்ம குட்டிங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரை பொதுவாக வந்து நம்ம வீட்டு ஆம்பளைங்க அவ்வளோ ரொம்ப அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு பொருளில் உணவில் அது ஒன்று. அதனால் நம்ம இப்படி செஞ்சு சாப்பிடும்போது அவங்க மறுபடியும் எனக்கு கொஞ்சம் வையேன் அப்படின்னு கேட்குற அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். ஸோ அதனால தான் வேர்க்கடலை சேர்த்துக்கிறது. இந்த மெத்தடில் செய்யணும். எடுத்த உடனே முருங்கைக்கீரையை அவிக்காமல் நம்ம போட்டு செய்யும்போது அது சாப்பிடும்போது நச்சு நச்சுன்னு இருக்கும். மற்ற பொருள் சாஃப்டாக இருக்கும், மற்ற கீரைலாம் சாஃப்டாக இருக்கும். ஆனால் முருங்கைக்கீரை கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அது கொஞ்சம் இது மாதிரி வேக வச்சு நம்ம தாளிப்பு கொடுத்து சாப்பிடும்போது அது கொஞ்சம் பல்லுக்கு வந்து நாக்குக்கும் ருசி கொடுக்கும். ஸோ அதுக்கு வந்து ஜனங்க நம்ம வீட்டு ஆளுங்க இன்னும் கேட்டு ஆசைப்பட்டு இன்னும் கொஞ்சம் வாங்கி தரணும். சாப்பிடும்போது அந்த கீரையுடைய பலன்கள் வந்து அவங்களுக்கு போய் கிடைக்கும். சரியா? ஃபஸ்ட்டு கடை சட்டியை காய வச்சாச்சு. நான் தேங்காய் எண்ணெய் தான் போய் யூஸ் பண்ணுவேன். மல்லிகா, நீ எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோ, நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தேங்காய் எண்ணெய் ஏன் நான் ஊற்றுறேன்னா முருங்கைக்கீரைக்கு தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும். சரியா? ஸோ நான் அதை போடுறேன். அப்புறம் ஒரு காஞ்ச மிளகா வச்சு சும்மா லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும். ஒரு மிளகா போதும். அது எதுனா இப்போ நான் வந்து ஒரு 3 பேருக்கு செய்கிறேன் நான். நீ வந்து அதுக்கு எத்தனை பேருமா அதுக்கு வந்து 1 2 காஞ்ச மிளகா போட்டால் போதும். அதுக்கெல்லாம் உரப்புலாம் அதிகமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு வாசனைக்கு ஒரு அழகுக்கு நம்ம போடுறோம் அந்த காஞ்ச மிளகா. சரியா? அப்புறமா வந்துட்டு வெங்காயம், உனக்கு வீட்டுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம், கீரை நீ எவ்வளோ வச்சுருக்கிற, அதிகமாக வச்சுருந்தாலும் கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கோ, இல்லை கொஞ்சம் தான் கீரை இருக்குன்னா அதுக்கேற்ற வெங்காயம் போட்டுக்கோ. வெங்காயம் உடம்புக்கு நல்லது தான். சரியா? அதனால் நம்ம என்ன செய்தோம், வெங்காயம் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணணும். அந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணணும். பண்ணும்போது அது வந்து பொன்னிறமாக மாறும். அப்போ பொன்னிறமாக மாறும் பட்சத்தில் தான் நம்ம அந்த கீரையை நம்ம ஆட் பண்ணணும். சரியா? ஏன்னா அப்போ தான் அந்த கீரை வந்து கூட அந்த வெங்காயமும் சேர்த்து மேலே தெரியும். சரியா? கொலையை வச்சு போட்டால் அது ஒரு ஐட்டமே வேறு மாதிரி மாறிடும் அது. சரியா? அதனால் நம்ம சின்ன இந்த பொன்னிறமாக இருக்கிற மாதிரி வெங்காயத்தை பொரிச்சுக்கணும். பொரிச்சிட்டு இந்த கீரையை தூக்கி அதில் போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு அதை என்ன செய்யணும், நல்லா வாட்டி வதக்கி எடுக்க வேண்டும். அப்படி வாட்டி வதக்கும் போது நம்ம ஒட்டி கிடக்கிற ஒட்டி ஒட்டி இருக்கும் பார்த்தியா, அதெல்லாம் உதிரி ஆயிரும் உனக்கு. ஸோ வந்துட்டு நம்ம சுடுதண்ணியில் போட்டு நம்ம வந்து ஒரு 2 செகண்ட் தான் இருக்கிறதுனால அந்த கீரை வந்து அவ்வளோ வெந்திருக்காது. சும்மா பேருக்கு லைட்டாக வெந்திருக்கும், அவ்வளோதான். நம்ம மீதிப்படி நம்ம பெரட்டக்கூடிய பெரட்டில் தான் அது வேக போகுது மேல். சரியா? இந்த கீரையை பொறுத்த வரையும் மற்ற கீரை மாதிரி குயிக்காக ஆகாது, கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ரெண்டாவது கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். சும்மா நம்ம போட்டாச்சுங்கிறதுக்காக அப்படியே மற்ற கீரை மாதிரி போட்டு உட்கார முடியாது, கொஞ்சம் அப்பப்போ கிளறி விடணும். இது போட்டதுக்கு அப்புறமா தேவைக்கு உப்பு. ஃபஸ்ட்டு உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போடலாம். நமக்கு தேவைன்னா நம்ம வேணும்னா போட்டுக்கலாம். ஏன்னு கேட்டேன்னா நம்ம வெங்காயம் சேர்க்குறோம் இல்லையா, வெங்காயத்தில் ஆல்ரெடி வெங்காயம் சேர்க்குற எல்லா பொருளுமே உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். ஏன்னா அதில் வெங்காயத்துலேயே கொஞ்சம் உப்பு இருக்கும் நார்மலாகவே. ஸோ வந்து நம்ம வெங்காயம் எது அதிகமாக சேர்க்குறோமோ அந்த இடத்துல உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டு திருப்பி தேவைன்னா நம்ம அதை சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி வெங்காயத்தை வந்துட்டு போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழித்து அதை பெரட்டினதுக்கப்புறம் ரொம்ப நேரம் பெரட்டி லாஸ்ட்டில் போடக்கூடாது. தேங்காவும் வந்து நம்ம முன்னாடி வந்து என்ன செய்யணும், அதோட வேக வைக்கணும். அப்போ தான் அந்த தேங்காய் வந்து அந்த கீரையோட மேட்ச் ஆகும். சரியா? ரெண்டாவது வந்து தேங்காய் எப்படி அரைக்கணும்னா உனக்கு எவ்வளோ டேஸ்ட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காவை நம்ம போட்டுக்கலாம். முன்ன பின்ன கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தேங்காய் வந்து கொர கொரப்பாக தான் அரைக்கணும். சரியா? அந்த கீரையோடு அந்த தேங்காவும் நமக்கு பல்லில் படணும். ஸோ வந்து அது மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். அதே மாதிரி வேர்க்கடலையும் அப்படி தான் கொர கொரன்னு தான் அரைச்சிக்கணும். ஆனால் தேங்காயோட வேர்க்கடலை போடக்கூடாது. ஏன்னா நம்ம வறுத்த வேர்க்கடலை. ஸோ அந்த வேர்க்கடலை வாயில் போட்டு டேஸ்ட்டு கொடுக்கணும்னா லாஸ்ட்டில் தான் போடணும், இறக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் மேலே தான் போடணும். இப்போ பார்த்தோன்னா நான் வந்து பார்த்தேன், அதில் வந்து கொஞ்சம் வேகணும், ஆனால் தண்ணி பத்தலை. ஸோ தண்ணி தான் தெளிக்கிறேன். திருப்பி தண்ணி வேகலைங்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெயை ஊற்ற ஊற்ற என்ன ஆகும்னா, நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, எண்ணெய்னால நம்ம வதக்கலாம் ஈஸியாக ஆகலாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் எண்ணெய்னால ஒரு பொருள் வந்து அந்த இலையோ காயோ கொஞ்சம் பெரட்டிக்கிட்டு ஒரு மாதிரி சுருட்டிக்கிட்டு தான் வருமே தவிர படர்ந்து அது இப்போ நம்ம இப்போ இந்த கீரையை நீ எண்ணெய் ஊற்றி செஞ்சும் போது அது பெரட்டிக்கிட்டு ஒரு மாதிரி சுருட்டிக்கிட்டு வரும். ஆனால் இதே தண்ணி தெளித்து அதை வேக வைக்கும்போது அந்த நம்ம எப்படி பறிக்கிறோமோ அதே மாதிரி அந்த இலையும் நம்ம பார்க்கலாம், அதோடைய தன்மை டேஸ்ட்டும் நம்ம அதே மாதிரி சாப்பிட்டு சத்தை சேர்த்துக்கலாம் உடம்புல. சரியா? இந்த பதத்தில் தான் நம்ம என்ன செய்கிறோம், தேவைக்கேற்ப அப்பப்போ தண்ணி தெளிச்சிக்கலாம். தேவைப்பட்டால் தான் தண்ணி தெளிக்கணும். சரியா? தேவை வேகிற ஸ்டேஜ் வேகலை அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து லைட்டாக தெளித்து தெளித்து விட்டு தான் உங்களுக்கு தேவைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கணுமே தவிர ஒரே தண்ணி ஊற்றக்கூடாது. கடைசியில் என்ன செய்கிறோம், இது பிறண்டு வந்துச்சு பார்த்தியா, இந்த பிறண்டு வரங்க இறக்க ஸ்டேஜில் இந்த வேர்க்கடலை தூளை நம்ம போடுறோம். போட்டுட்டு ஒரு நிமிஷம் சும்மா லைட்டாக அப்படி கிளறினாலே போதும். ரொம்பலாம் கிளறணும்லாம் அவசியம் கிடையாது. ஏன்னா வேர்க்கடலை வந்து பிசு பிசுப்பு தன்மை உள்ளது, செஞ்சேன்னா சட்டியில் தான் ஓட்டும், அது சூட்லலாம் ரொம்ப கிளற கிளற. ஸோ இது வந்து சும்மா ஃபார்மாலிட்டிக்கு போட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த வேர்க்கடலையை போட்டு நம்ம கிண்டிக்கிட்டு இருந்து பார்த்து வச்சுக்கணும் நம்ம. ஓகே, இப்படி தான் கொஞ்சம் வேர்க்கடலை போட்டு இது இன்னும் ஒரு நிமிஷம் கூட ஆகலை, அப்படி பார்த்துக்கோ. நடுவில் வந்து இப்படி பண்ணும்போது இப்போ வந்து உப்பு டேஸ்ட் பண்ணி பாரு. உப்பு டேஸ்ட்டு பண்ணி பார்த்து உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையாங்கிறது பார்த்துக்குவோம். இப்போ உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா உப்பு சேர்த்துக்கலாம். சரியா? உப்பு சேர்த்தோன்னு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணக்கூடாது. ஏன்னா உப்பு மற்ற இதுக்கெல்லாம் போய் எல்லாம் சேர்ந்து கலவையாக போய் மறுபடியும் இடத்துக்கு சேரணும் இல்லையா? அப்போ ஒரு கிண்டு கிண்டி நம்ம இறக்கணுமே தவிர உப்பு போட்டோன்னு இறக்கிட்டா அது ஒரு இடத்துல அந்த உப்பு வந்து போய் நின்றுக்கும்.
சரியா? இப்போ நான் வந்து சாப்பிட்டு பார்த்தா கொஞ்சம் உப்பு எனக்கு கம்மியாக தெரியுது. எங்கள் குடும்பத்துக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக தெரியுது. அதுக்கேற்ற மாதிரி உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பை சேர்த்துக்கிறதும் சேர்த்துக்காததும் உங்கள் விருப்பம் தான், உங்கள் சாய்ஸ் தான். சரியா? நான் இப்போ பார்த்தா உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ போட்டேன். போட்ட உடனே ஆஃப் பண்ணல பாரு, வேர்க்கடலையும் போட்டதுக்கு அப்புறமும் உப்பையும் போட்டதுனால கொஞ்சம் நான் அப்படியே கொஞ்சம் இது வதட்டி விடணும். விட்டுட்டு என்ன செய்யணும், நம்ம இப்போ வந்துட்டு நல்லா அது சுண்டி கிளறிக்கிட்டே வந்துட்டுனா அது என்ன ஒரு ஸ்டேஜுக்கு நல்லா சுருண்டி வந்துடும். சுருண்டி வந்த பிறகு நீங்கள் எண்ணெயில் போட்டு சுருண்டுறதுக்கும் தண்ணி விட்டு சுருண்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சுருண்டின பிறகு நம்ம ஒரு பவுலில் எடுத்து மாற்றிக்க வேண்டியது தான். பார்த்தியா, நான் இப்படி செஞ்சதுனால அந்த வெங்காயம் எல்லாம் தெரியுது பார்த்தியா மேலே. அப்போ இந்த வெங்காயம் வந்துட்டு இந்த முருங்கை கீரையோட அந்த மேட்சோட அந்த வெங்காயம் சேர்ந்து கடிக்கும்போது தேங்காவும் இருக்கும், அதில் வந்து வேர்க்கடலை இருக்கிறதுனால சாப்பிடும்போது ருசியாக இருக்கும். இப்படி மெத்தட் நீ செஞ்சு பாரு, நல்லா இருந்தால்.